முன்னோடிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, இதில் இருக்கிற எல்லா பேரையும் சொல்லணும்னு தான் விருப்பம். ஆனா காலத்தின் அருமை கருதி சட்டமன்றத்தில் அமைச்சர் பெருமக்கள் மானிய கோரிக்கையை படித்ததாக எடுத்துக்கொள்ளுங்கள். மாண்புமிகு உறுப்பினர்கள் தங்கள் கருத்துக்களை சொன்ன பிறகு நான் பதில் சொல்றேன்னு சொல்றது உண்டு. அது மாதிரி இந்த கையேட்டில் இருக்கின்ற அனைத்து பெயரையும் நான் படித்ததாக நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 543க்கு 293 தொகுதி ஜெயிச்சு நாம பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சோம். இந்த கணக்கு ஏன் சொல்ல வேண்டியிருக்கு? எங்கூர் கண்டனூர் சிதம்பரம் இருக்கார்ல, பாவம், அவர் பட்ஜெட் போட்டு என்ன ஆயிருக்கும்னு நாம நினைச்சு பாருங்க. அந்த ஆள் என்ன நினைக்கிறாரு, 240 விட 99 பெருசுன்னு நினைக்கிறார். காங்கிரசுக்கு மக்கள் கொடுத்திருக்கிற இடம் எங்க? எதிர்கட்சி. நீங்க ஆளுங்கட்சிக்கு லாயக்கில்லைன்னு சொல்லிதானே மக்கள் எதிர்கட்சியை காட்டியிருக்காங்க. உங்களுக்கு 5 வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு போ, என்ன ஆட்சிக்கு கொண்டு வான்னு கேளு. நியாயம், ஜனநாயக மரபு. ஆனா இந்த 5 வருஷம் நான் பொறுத்திருக்க மாட்டேன், பார்லிமெண்ட்டுக்குள்ள அழிச்சாட்டியம் பண்ணுவேன்னா அது என்ன நியாயம்? யோசிச்சு பாருங்க. நான் 1967லிருந்து பாராளுமன்ற நடவடிக்கைகளை உன்னிப்பாக பார்த்து வருகிறேன். நம்முடைய முன்னாள் பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் 1957லிருந்து பாராளுமன்றத்திலே உறுப்பினராக செயல்பட்டு அவர் 40 ஆண்டுக்கு மேலே எதிர்கட்சியிலே இருந்து செயல்பட்டார். 57லிருந்து 97 வரை, 98ல முதல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு 13 மாதங்கள், அப்புறம் 99ல அது வந்து ஃபுல் டேர்ம் இருக்கும். 40 ஆண்டு எதிர்கட்சியில் இருந்த பொழுது வாஜ்பாய் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார் என்பதை பார்த்து கூட பார்லிமெண்ட்ல ஒழுக்கத்தோடு நடந்துக்க தெரியாத ஒரு ஒழுக்கம் கெட்ட நபர் இன்னைக்கு பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர். நீங்க 74, 75 நான் பிகாம் படிக்கிற காலத்துல ஒரு மாணவன் டி ஷர்ட்டை போட்டு ஜீன்ஸ் பேண்டோட காலேஜ் கிளாஸ்க்கு வர்றான். உடனே எங்க பேராசிரியர் கிருஷ்ணன் அவர்கள், எந்த சந்தை கடையில் போய் சண்டை போட்டு வர, வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா. ஏன்னா ஒரு டெக்கோரம் வேணும். ஒரு சபைக்கு வந்தா பார்லிமெண்ட்ல ஒரு பனியனை போட்டு எதிர்கட்சி தலைவர் திரும்பி நின்று எல்லாத்தையும் வா வெல்லுக்கு வா வெல்லுக்கு வான்னு கூப்பிடுறாரு. இந்த சபாநாயகருக்கு முன்னாடி இருக்கின்ற பகுதிக்கு வெல்லுன்னு பேர். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் சொல்வார்கள், those who are not well with the points go to well. பேசுறதுக்கான விஷயங்கள் இல்லாதவன் கூச்சல் போட வெல்லுக்கு போறான். அந்த மாதிரி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பேசிய 1 மணி நேரம் 50 நிமிடம் கூச்சல் போட்ட அநாகரிக கும்பல் இன்னைக்கு எதிர்கட்சியில கூட இருக்கலாமா என்று நாம மக்கள் யோசிக்க வேண்டிய நேரம். ஏனென்றால் 1980 இந்திரா காந்தி மீண்டும் ஆட்சிக்கு வர, அப்ப இந்த பார்லிமெண்ட்ல சஞ்சய் பிரிகேடுன்னு சஞ்சய் காந்தியுடைய அந்த இளவட்டங்கள் பார்லிமெண்ட்ல இருக்கு. அப்ப எதிர்கட்சியிலிருந்து வாஜ்பாய் அவர்கள் பேசும்பொழுது, இங்க இடையில பேசக்கூடாது. நீங்க பாத்தீங்கன்னா நான் படிக்கையில என் கிளாஸ்ல 100 பேர் பிகாம்ல. அப்ப பேராசிரியர் பிளாக் போர்டுல எழுதுறதுக்காக திரும்பினா இங்க உடனே ஊமா பூனை மாதிரி கத்துவான். அதெல்லாம் ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்க? அநாகரிகமான செயல்பாடு. அப்படித்தான் காங்கிரஸ் காரன், அப்படித்தான் திமுக காரன். பாராளுமன்றத்துல கூச்சல் குழப்பம். அப்ப திருமதி இந்திரா காந்தி இருந்தப்ப சஞ்சய் காந்தியின் ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கூச்சல் போடுறான். உடனே வாஜ்பாய் அவர்கள் சொல்றார், இனி நான் இந்த அவையில் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து. உடனே திருமதி காந்தி அவர்கள் சஞ்சய் காந்தியை அழைத்து ரூமுக்கு, எங்களுக்கு பாராளுமன்ற நடவடிக்கையில சந்தேகம் இருந்தால் கூட நாங்கள் அதற்காக ஆலோசனை கேட்பது வாஜ்பாய் அவர்கள் தான். அவ்வளவு மூத்த தலைவர், அவர் இனி நான் இந்த அவையில் பேச மாட்டேன்னு உட்கார்ந்துட்டா அவருக்கு நஷ்டம் இல்லை, ஜனநாயகத்துக்கு பார்லிமெண்ட்டுக்கு நஷ்டம்.
அதனால நீங்க போய் வாஜ்பாயிட்ட மன்னிப்பு கேட்டுனார். நடந்ததா இல்லையா? மன்னிப்பு கேட்டார் சஞ்சய் காந்தி. அப்போ அது ஒரு ஜனநாயகம் தெரிந்த நாகரிகமான ஒரு தலைவர். காங்கிரஸ்ல இருந்தாலும் நாம பாராட்டு. ஆனா இன்னைக்கு அந்த இந்திரா காந்தி அவருடைய பேரன் எவ்வளவு அநாகரிகமான பார்லிமெண்ட்ல நான் பேசணும் பேசணும். சபாநாயகர் சொல்றாரு, நான் 2 நிமிஷம் பேசணுங்கிறாரு ராகுல். அப்ப சபாநாயகர் சொல்றாரு, 2 நிமிஷம் ஏன்? எதிர்கட்சிகளுக்குன்னு ஒதுக்குகின்ற நேரம் முழு நேரமும் நீங்களே பேசுங்க. ஆனா ஜனாதிபதியின் உரைக்கு நன்றி அறிவிக்கும் தீர்மானத்திற்கு முன்பாக வேற தீர்மானமோ சப்ஜெக்டோ எடுத்துக்க முடியாது. அது பாராளுமன்ற மரபு இல்லை. திருப்பி திருப்பி எந்திரிச்சுக்கின்ற அநாகரிகமான ஒரு செயல்பாடு பார்லிமெண்ட். இப்படி ஒரு மோசமான எதிர்கட்சி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நாம பார்த்ததே கிடையாது. ஆகவே அந்த அளவிற்கு ஒரு மோசமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்ம ஊர் வெங்கடேசனை சேர்த்து, சூனா வெங்கடேசன் தானே? ஏன்னா ஆனா சொக்கலிங்கம்னா எங்க ஊர் பழக்கம், ஆனா சோனா வந்திருக்காரான்னு கேட்பாங்க. அதனால சொன்னேன். என்ன இப்போ காரைக்குடி செட்டிநாட்டுல என்ன பழக்கம்? ஆனா சொக்கலிங்கம்னு ஒருத்தர் பேர் இருந்ததுன்னா ஆனா சோனா வந்திருக்காரா அப்படின்னு கேட்பாங்க. அதனால கேட்டு இந்த சூனா வெங்கடேசன் பார்லிமெண்ட்ல பேச்சா பேசுறீங்க. அதுக்கப்புறம் இந்த தயாநிதி மாறன் ஒரு ஆள். நீங்க பாருங்க, எல்லாமே ஒரு அநாகரிகத்திற்கு இலக்கணமாக இருப்பவர்கள் பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறார். அந்த தயாநிதி மாறன் நம்ம ஊரை சேர்ந்த வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன். உங்களுக்கு ஏண்டா எரியுது? ஒரு தமிழச்சி பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கிறது இந்த பயணமா நீங்களாம் யாரும் ஓங்கோல் மன்னர்களா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க யாரும் தமிழனே ஓங்கோல்காரங்க அப்படின்னு அந்த ஆள் சொல்றாரு, you are not elected, you are selected. நான் கேட்கிறேன் தயாநிதி மாறன், உங்க தோப்பனார் செத்ததுனால you are selected, not elected. மத்திய சென்னை வேட்பாளரா முரசொலி மாறன் சாகலைன்னா தயாநிதி மாறனுக்கு சீட்டு உண்டா? கிடையாது. சரி.